Kavin real estate நாங்கள் ஒரு நல்ல இன்வெஸ்டர் எதிர்பார்த்துட்ருக்கோம், தேடிட்டு இருக்கோம். மினிமம் 2 crore பட்ஜெட்லேருந்து மேக்ஸிமம் என்ன வேணாலும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் எங்கள் கம்பெனியில். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் வரும்போதெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நாங்களே திருப்பி ரீசேல் பண்ணி கொடுப்போம். லேஅவுட் போடுறதுக்கு நாங்கள் சில இடங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கான இன்வெஸ்டர் எங்களுக்கு தேவைப்படுறாங்க. லேஅவுட் போட்டு ஒரு குயிக்காக நாங்கள் sale பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது நல்ல ஒரு ரிட்டர்ன் நாங்கள் வந்து கொடுப்போம். ஆனால் நல்ல ஒரு இன்வெஸ்டராக நாங்கள் தேடிட்டு இருக்கோம். யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா எங்கள் கம்பெனி நீங்கள் ரிவ்யூ பண்ணி பாருங்கள். ஒரு தடவை எங்கள் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். நான் ஒரு நல்ல இன்வெஸ்டர் தான் தேடிட்டு இருக்கோம். தேவைப்படுறேன் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Kavin real estate Chennai. Kavin real எஸ்டேட்லேருந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா பாய் கடைக்கு அப்படியே ஆப்போசிட் பேக் சைடில், அதாவது porur டு குன்றத்தூர் மெயின் ரோட்லேருந்து மரணந்தபுரம் போகிற ரோடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏரியாவில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாருங்க, ஃபார் ரெண்டல் மட்டும், தரை வாடகை 57 சென்ட் இருக்குது. 57 சென்ட்டு டோட்டலாக 57 சென்ட்டு. இது என்னதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 அடி ரோடு தான் என்ட்ரன்ஸில் இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி ரோடு உள்ள போகுது. அந்த பக்கம் ரோடு வந்து எண்டு அந்த வீட்டை முட்டுது. அங்கே வேணால் இடம் ரோடு கொடுக்குறன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. வழி வந்தால் அதில் லாரி வரலாம். இந்த பக்கம் லாரி வந்து வரலாம். எதிரில் வண்டி வந்ததுன்னா லாரி போகாது. அது மாதிரி தான் ரோடு இருக்குது. அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. பட் இங்கே என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கேட்டிங்க அப்படின்னா, சிட்டிக்குள்ளே ஆடு மாடு கோழி வளர்க்குறதுக்கு எங்கேயுமே பண்ண முடியாது. அதாவது கோழி வளர்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் வருதுன்னு பக்கத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் இது ஆல்ரெடி நிறையா மாடுகள் இங்கே கட்டி வைக்கிறாங்க. அதனால் மாட்டு பண்ணை போடுறதுக்கு சூட்டபுளான ஒரு ஏரியா. வாடகைக்கு நீங்கள் சிட்டிக்கு வெளியில் மாட்டு பண்ணை வச்சுருக்கீங்கன்னா, ஆட்டு பண்ணை வச்சுருக்கீங்கன்னா, இங்கேருந்து ஆடு வளர்த்து இங்கேயே நீங்கள் வந்து அப்படியே சிட்டிக்குள்ளே சப்ளை பண்ணிக்கலாம். இல்லை வெளியில் நான் வச்சுருக்கேன், எனக்கு சிட்டிக்குள்ளே பார்க்குறேன் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து இந்த இடத்த சூஸ் பண்ணலாம். இன்னும் ஒரு இது வந்து இதை குடோனாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். டூ வீலர், புது புது டூ வீலர்லாம் நீங்கள் வந்து சிட்டி உள்ள வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. அதுவும் நிறையா வந்து வாடகையும் கொடுப்பாங்க. ஷோரூம் வச்சுருக்கவங்க, car showroom, two wheeler showroom வச்சுருக்கவங்க, நீங்கள் இங்கே வந்து பார்க் பண்ணுறதுக்கு சூட்டபுளான ஒரு ஏரியா. இல்லை நான் ஒரு குடோன் வச்சுருக்கேன், லாரி வந்து பெரிய டாரஸ்லாம் வராது, சின்ன சின்னதாக சின்ன சின்ன வண்டிகளை வர மாதிரி நீங்கள் குடோன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். கார்ஸ் ஷெட்டு, கார் வந்து ஸ்டாக் பண்ணி வைக்கிறது, டூ வீலர் ஸ்டாக் பண்ணி வைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து நீங்கள் ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை இதெல்லாம் வைக்கிறதுக்கு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி. சின்ன சின்னதாக நீங்கள் குடோன் மாதிரி பண்ணணும் அப்படின்னா வைக்கலாம். இல்லை பெரிய ஸ்போர்ட்ஸ் சென்டர் மாதிரி நான் இதை ஆரம்பிக்க போகிறேன். இண்டோர் ஸ்போர்ட்ஸ், பக்கத்தில் இண்டோர் ஸ்போர்ட்ஸ் இருக்குது. இருந்தாலும் நான் பெருசாக கொஞ்சம் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த இடத்த நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். சிட்டிக்கு நடுவில் போரூர்லேயே இருக்குது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி. போரூரில் இவ்வளோ பெரிய இடம் வாடகை கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் ஸ்கொயர் ஃபீட் 12 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. 28,500 ஸ்கொயர் ஃபீட் வரும் உங்களுக்கு கிட்டத்தட்ட.
பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா உங்களுக்கு rent வந்துடும். 12 ரூபா போட்டிங்கன்னா 3 லட்சம் rent வந்துடும். நெகோசியேஷன் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் டேரெக்டாக அந்த செல்லட்டை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நான் சின்ன சின்ன வண்டியில் நான் மண் எடுத்துகிட்டு போகிறேன், இந்த எம்சாண்டு ஜல்லி இது மாதிரிலாம் கொட்டி வைக்கிறதுக்கும் பண்ணலாம். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஷோரூம் சின்னதாக குடோனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மல்லிகை ஜாமான் பொருள் வைக்கிறதுக்கு. இல்லை நான் வந்து டைல்ஸ் வைக்கிறேன், என்னோடய டைல்ஸ்லாம் பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும், நான் வச்சுக்கிறேன், இல்லை இங்கே வச்சு கட் பண்ணுவேன், எல்லாமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். எல்லா விதமான குடோன் பர்பஸுக்கும் யூஸ் ஆகக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இல்லை உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், இந்த ரெண்ட்டுக்காக நீங்கள் இடம் பார்த்துருக்கலாம், அதுக்கும் இது சூட்டபிள் ஆச்சுன்னா எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இதை க்ளோஸ் பண்ணி தரோம். Thank you.